வெளிப்புற காட்சிகள், அதாவது வேந்தோணி கண்மாய் இன்றைய நிலை காட்சிப்படுத்த ஒரு பகுதியை மட்டும் பார்ப்போம். இந்த கண்மாய் இந்த பகுதியில் மிகவும் பெரிய கண்மாய். ஆம், இந்த கண்மாயின் பரப்பு பரமக்குடி பகுதியிலே பெரிய வேந்தோணி கண்மாய் என்பது மிகவும் பெரிய. அந்த கண்மாயில் தான் நான்கு வழிச்சாலை புதிதாக அமைக்கப்பட்டு தற்பொழுது பார்க்கக்கூடிய சாலை சாலையும் ஏறத்தாழ நான்கு ஐந்து கிலோமீட்டருக்கு மேல் இந்த கண்மாயின் உட்பகுதியிலேயே செல்லக்கூடியதாக உள்ளது. மழை காலத்து இந்த கண்மாயின் இரு பகுதிகளும் மிகவும் பார்க்க ரம்மியமாக சிறப்பாக இருக்கும். தற்பொழுது நீர் வற்றி இருப்பதால் அதனுடைய மணப்பு குன்றி இருக்கிறது. அதையும் பாருங்கள். இது ஒரு சிறு அல்லி மலர் போல ஒரு மலர். ஆம், தாமரையை போன்று இதுவும் ஒரு குளத்தில் படரக்கூடிய தாமரை இனம். ஆம், அந்த நீர் தாவரத்தை இந்த நேரத்தில் பார்ப்பதை விட மலர்கள் பூத்திருக்கக்கூடிய நேரங்களில் பார்த்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுபோக இந்த பெரிய கண்மாயில் பெரிய அளவுக்கு நீர் எதுவும் தேக்கி வைக்கப்படவில்லை. இப்புறம் நடுவிலே சாலை அமைந்திருப்பதால் செல்ல முடியாமல் ஒரு பகுதியிலே சாலையின் இருமருங்கும் நீர் ஓரளவு தேங்கியிருக்கிறது. அவ்வப்பொழுது பெய்யக்கூடிய மழை நீராகவும் இருக்கலாம். தற்பொழுது விவசாயத்திற்கு சுமார் மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு வைகை அணையில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆனால் திறந்து ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மட்டும் அதில் தண்ணீர் சப்ளை என்று கூறியிருக்கார்கள். அந்த தண்ணீர் இங்கு வந்து சேர்வதற்குள் நிறுத்தி விடுவார்கள். எனவே பெரிய அளவுக்கு அது விவசாயத்திற்கு பயன்படும் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் என்ன வருகிறது என்று பார்ப்போம். அடுத்து அந்த பகுதியில் அந்த கண்மாய்க்குள் முளைத்திருந்த கருவல் மரங்கள் கூட அல்லது செடிகள் கூட போதிய நீர் ஆதாரம் இல்லாமல் அல்லது நீர் அதிகமானாலும் வளராது, நீர் கொண்டு கொன்றினாலும் வளராது, பட்டு போயிருக்கின்றன. அதுபோக கட்டடங்களும் பிளாட்டுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கண்மாய் பகுதிக்குள்ளேயே வர ஆரம்பித்திருக்கிறது. இன்று நம் கண்ணில் படக்கூடிய கட்டடம் பரமக்குடியில் உள்ள அரசு கலைக்கல்லூரி அரசு கலைக்கல்லூரி அதுவும் இந்த கண்மாய்க்கு உள்ளே தான் கட்டப்பட்டுள்ளது. இருந்தாலும் அதை ஒட்டி போக்குவரத்து சாலையும் கால்வாயும் இருப்பதால் அந்த பகுதி ஓரளவு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கண்மாய்க்குள்ளும் தனியார்களுக்கு நிலங்கள் இருப்பதால் சில இடங்களில் மனைகள் பிரித்து பிளாட்டுகளாக ஒதுக்கப்பட்டுள்ளன. அதை அடுத்து பார்ப்போம். தொடர்ந்து இந்த பகுதி நேரலையை நிறைவு செய்து மீண்டும் ஒரு நேரலையில் வேறு பகுதிகளை நாம் பார்ப்போம். இதுவும் கண்மாய்க்குள் தான் உள்ளது. நீண்ட நேரம் ஆகிவிட்டதால் இந்த நேரலையை இத்துடன் நிறுத்தி மற்றொரு நேரலையில் வேறு பகுதிகளை காட்டலாம் என்று உள்ளேன்.